வணக்கம். World Indru செய்திகளிற்காக நான் ஹரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க ஹமாஸ் தயார். அனைத்து அமெரிக்க இறக்குமதி வரிகளும் நீக்கப்பட வேண்டும், சீனா அறிவிப்பு. சீன தலைவர் Beijing இல் ஐம்பது கிலோவை விட எடை குறைந்தவர்கள் வெளியே வர வேண்டாம் என்று உத்தரவு. மியன்மாரின் இந்திய இராணுவத்தின் ஆபரேஷன் பர்மா நடவடிக்கை. Yemen இல் மீண்டும் அமெரிக்க விமான தாக்குதல். Ukraine தாக்குதலில் ரஷ்ய தளபதி பலி. இனி விரிவான செய்திகள். ஹமாஸ் மூத்த அதிகாரி ஒருவர் தீவிரமான கைதிகள் பரிமாற்றத்திற்கு ஈடாக அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க ஹமாஸ் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஹமாஸ் படைகள் Gaza வில் போரை முடிவுக்கு கொண்டுவர Israel உத்தரவாதம் அளிக்கவும் கோரியுள்ளது. அத்துடன் எகிப்து மற்றும் கத்தாரின் மத்தியஸ்தர்களுடன் கெய்ரோவில் ஹமாஸ் அதிகாரிகள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சின்னாபின்னமாகியுள்ள Gaza வில் போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த அமெரிக்காவுடன் இணைந்து இந்த இரண்டு நாடுகளும் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மூத்த அதிகாரி தெரிவிக்கையில், தீவிரமான கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தம், போரை முடிவுக்கு கொண்டு வருதல், Gaza பகுதியிலிருந்து இஸ்ரேலிய படைகளை திரும்ப பெறுதல் மற்றும் மனிதாபிமான உதவிகளை வழங்குதல் ஆகியவற்றிற்கு ஈடாக அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் விடுவிக்க நாங்கள் தயாராக உள்ளோம் என தெரிவித்துள்ளார். ஆனால் போர் நிறுத்தம் ஏற்படுவதை தடுக்கும் நோக்கில் Israel தொடர்ந்து தடைகளை ஏற்படுத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். அதனுடன் பிரச்சினை கைதிகளின் எண்ணிக்கை அல்ல, மாறாக Israel அதன் உறுதிமொழிகளை மீறுகிறது, போர் நிறுத்த ஒப்பந்தத்தை செயல்படுத்துவதை தடுக்கிறது மற்றும் போரை தொடர்கிறது என்பதே பிரச்சினை என்று நுனு கூறியுள்ளார். இதனிடையே Israel தரப்பு ஹமாஸ் படைக்கு முன்மொழிதல் ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் Israel இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடும் என்ற அமெரிக்காவின் உத்தரவாதத்திற்கு ஈடாக ஹமாஸ் படைகள் பத்து உயிருடன் இருக்கும் பணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும். ஹமாஸ் படைகள் ஆயுதம் ஏந்தியது போச்சு பேச்சுவார்த்தைகளுக்காக அல்ல என்றும் நுனு தெரிவித்துள்ளார். சீன அதிகாரிகள் ட்ரம்பினால் விதிக்கப்பட்டுள்ள வரியை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ட்ரம்ப் அண்மையில் உலக நாடுகள் பலவற்றுக்கான பரஸ்பர தீர்வை வரியை அறிவித்தார். அத்துடன் ட்ரம்ப் சீனாவுக்கு விதிக்கப்பட்ட வரிகளை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளார். இந்த நிலையில் இந்த நடவடிக்கைக்கு சீனா தமது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் சீனாவின் வர்த்தக அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமெரிக்கா தமது தவறுகளை சரி செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், பரஸ்பர வரிகள் என்ற தவறான நடைமுறையை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சீன தலைவர் Beijing மற்றும் வடக்கு பிராந்தியத்தை கடுமையான புயல் தாக்கியது. இதனால் ஐம்பது கிலோவுக்கு கீழான எடை கொண்டோர் வெளியே வர வேண்டாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மங்கோலியாவிலிருந்து சீனா நோக்கி நகர்ந்த அந்த புயலால் மணிக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடும் வேகத்தில் காற்று வீசுவதன் காரணமாக விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு எண்ணூறுக்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனுடன் ஆயிரக்கணக்கான மரங்கள் மின்கம்பங்களும் முறிந்து விழுந்துள்ளதுடன் அவற்றை அப்புறப்படுத்தும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஐம்பது கிலோவுக்கும் குறைவான எடை கொண்டவர்கள் காற்றில் அடித்து செல்லப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக சீனாவில் உள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மற்றும் சுற்றுலா தலங்களை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி ஓராம் திகதி மியன்மாரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதில் ஏராளமான கட்டிடங்கள், அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள் இடிந்து தரைமட்டமானது. தலைநகர் நப்டியாஸ், மண்டேலா ஆகிய நகரங்கள் உருகுலைந்து போனது. இந்த நிலநடுக்கத்தில் சிக்கி மூன்றாயிரம் பேருக்கு மேல் பலியானார்கள். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியன்மாருக்கு இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் உதவி செய்து வருகின்றன. ஆபரேஷன் பர்மா என்ற பெயரில் இந்தியா பாதுகாப்பு படையினர் மியன்மாரில் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அங்கு மீட்பு பணியை மேற்கொண்ட இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் மீது சைபர் தாக்குதல் நடந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சைபர் தாக்குதலால் நடுவானில் பறந்த விமானத்தின் விமானிகளுக்கு தவறான தகவல்கள் கிடைக்க தொடங்கியது. இதனால் விமானிகள் குழப்பம் அடைந்தனர். உடனே சுதாரித்துக் கொண்ட அவர்கள் அவசரகால சிக்னல்களை பயன்படுத்தி உண்மையான நிலவரங்களை கண்டறிந்தனர். இதையடுத்து இந்த சைபர் தாக்குதலை பாதுகாப்பு படையினர் வெற்றிகரமாக முறியடித்தனர். ஹவுதி குழுவானது Yemen தலைநகரில் அமெரிக்கா நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் வான் தாக்குதலில் ஏழு பேர் உயிரிழந்ததாக நிலையில் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளது. அதனுடன் அமெரிக்காவின் ட்ரோனை சுட்டு வீழ்த்தியதாகவும் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கு கடற்பகுதியில் செல்லும் வணிக கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக அமெரிக்கா கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாக கடுமையான தாக்குதலை நடத்தி வருகிறது. வான் தாக்குதலால் நடத்தப்பட்ட தொடர்பான வீடியோவை ஹவுதி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க ராணுவ அதிகாரிகள் இது தொடர்பான தகவல்கள் எதுவும் வெளியிடவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதத்திலிருந்து நூறிற்கும் அதிகமான வணிக கப்பல்களை குறிவைத்து ஹவுதி தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் இரண்டு கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டுள்ளன, நாலு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று கூறப்படுகின்றது. சனிக்கிழமை பெய்த கனமழையால் ஸ்பெயினின் பிரபல சுற்றுலா நகரமான லன்சராடிஸ் நகரின் பல பகுதிகள் வெள்ளத்தில் தத்தளித்தன. இரண்டு மணி நேரத்தில் சுமார் ஆறு ஆறு சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தது. அத்துடன் சாலைகளில் தேங்கிய வெள்ள நீரில் கார்கள் சிக்கிக் கொண்டன. சனிக்கிழமை இரவு முதல் மீட்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் யாருக்கும் காயம் எதுவும் ஏற்படவில்லை என அதிகாரிகள் தெரிவித்தனர். கனமழையால் அங்குள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடியது. வறண்ட காலநிலை மற்றும் எரிமலை பாறை மழை நீர் அதிகம் உறிஞ்சாத கேனரி தீவுகளில் லன்சராட்டி நகர் அமைந்துள்ளதால் கனமழையின் போது வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்படுகிறது. Russia வுக்கு ஆதரவான டெலிகிராம் சேனல் டோஷோ ஷிபோய்னா வெளியிட்ட தகவலின்படி Ukraine Russia போரில் ஒரு ரஷ்ய தளபதி குர்க்ஸ் பகுதியில் உக்ரைனிய தாக்குதலில் கொல்லப்பட்டார். Russia வின் முப்பதாவது மோட்டார் ரைபிள் படைப்பிரிவின் கட்டளை தளபதியை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த படைப்பிரிவினர் தளபதி, தகவல் தொடர்பு அதிகாரி மற்றும் ஐந்து துருப்புக்கள் உட்பட ஏழு பேர் கொல்லப்பட்டதாக டெலிகிராம் சேனல் இன்று தெரிவித்துள்ளது. ரஷ்ய ஊடகம் வெளியிட்ட தகவலின்படி உள்ளூர் நேரம் மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு தாக்குதல் நடத்தப்பட்டது. Russia வின் குர்க்ஸ் பிராந்தியத்தில் சுட்ரோனிக் மாவட்டத்தில் உள்ள குவாவோ கிராமத்தில் அமைந்துள்ள கட்டளை தளத்தை குறிவைத்து அழிக்க Ukraine ராணுவம் அமெரிக்க தயாரிப்பு ஹைமாஸ் பல்குழல் ராக்கெட் ஏவுகளை பயன்படுத்தியது. இந்த தாக்குதலில் படைப்பிரிவின் தளபதி கேனல் ஷிப்டின்ஸ் கொல்லப்பட்டதாக ரஷ்ய டெலிகிராம் சேனல் தெரிவித்துள்ளது. அவர்கள் வெளியிட்ட தகவலின்படி ரஷ்ய ராணுவத்தின் கட்டளை தளத்தின் இருப்பிடம் பற்றி Ukraine ராணுவம் அறிவித்திருந்தது. இந்த கட்டளை தளம் அவ்வப்போது ஆளற்ற விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதலுக்கு உட்பட்டது. இருப்பினும் கட்டளை தளத்தை நகர்த்த அல்லது மறைக்க ரஷ்ய ராணுவம் எந்த முயற்சியும் செய்யவில்லை என்று ரஷ்ய சேனல் மேலும் கூறியது. Ukraine ராணுவம் Russia வின் அதிநவீன விமான எதிர்ப்பு ஏவுகணை அமைப்புகளை குறிவைத்து அமெரிக்கா வழங்கிய ஹைமாஸ் பல்குழல் ராக்கெட் ஏவிகளை போரில் அடிக்கடி பயன்படுத்தியது. ஜோ பைடன் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்தபோது அவரது பதவிக்காலத்தின் இறுதி மாதங்களில் அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களை Russia வுக்கு பயன்படுத்தி தாக்குதல் நடத்த அனுமதி கொடுத்தார்.